Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் உலக கண்ணீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு வாரத்தை முன்னிட்டு டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மனித சங்கிலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மருத்துவர்கள், செவிலியர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நாடு முழுவதும் மார்ச் மாதம் இரண்டாம் வாரம் உலக கண்ணீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு வாரமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் பொதுமக்களுக்கு கண்ணீர் அழுத்த நோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மனித சங்கிலி நிகழ்ச்சி நடைபெற்றது. டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மண்டல மருத்துவ இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் லயனல் ராஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற மனித சங்கிலி நிகழ்ச்சியில் நெல்லை மாநகர காவல் துணை ஆணையர் வினோத் சாந்தாராம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மனித சங்கிலி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மண்டல மருத்துவர் இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் லயனல் ராஜ் அவர்கள் கண்ணீர் அழுத்த நோயினால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அதனை கட்டுப்படுத்தும் முறை குறித்து விரிவாக பேசினார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய மருத்துவ சங்க திருநெல்வேலி கிளை தலைவர் முகமது அபுபக்கர், செயலாளர் பிரபுராஜ், பொருளாளர் டாக்டர் கண்ணன் ஆகியோரும் பங்கேற்றனர். உலக கண்ணீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு மனித சங்கிலியில் தமிழ்நாடு கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மாணவர்கள், டாக்டர் அகர்வால் ஆட்டோமெட்ரிக் கல்லூரி மாணவ மாணவிகள், சாரா டக்கர் பெண்கள் கல்லூரி, அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரி, நேரு நர்சிங் கல்லூரி, நேசம் சுகாதார அறிவியல் கல்லூரி, ரோஸ்மேரி பெண்கள் கல்லூரி, ஸ்ரீ சாரதா பெண்கள் கல்லூரி, ஏஆர் செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு உலக கண்ணீர் அழுத்த நோய் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடினை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை கண்ணீர் அழுத்த பிரிவு மருத்துவர் பெட்சி கிளைமண்ட் மற்றும் மருத்துவர் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.